தற்போது வந்துள்ள ஒரு அண்மை செய்தியை பார்க்கலாம். நீட் தேர்வுக்கு ஒதுக்கப்பட்ட வெளி மாநிலங்களிலேயே தேர்வு எழுத வேண்டும் என்று சிபிஎஸ்இ தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் தற்போது இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நீட் தேர்வுக்கு ஒதுக்கப்பட்ட வெளி மாநில மையங்களிலேயே தேர்வு எழுத வேண்டும் என்றும் தமிழக அரசு சிபிஎஸ்இக்கு தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் தற்போது இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. தமிழக மாணவர்கள் கேரளா, ராஜஸ்தான் மாநிலங்களில்தான் தேர்வு எழுத வேண்டும் என்றும், மேலும் தமிழக மாணவர்கள் இந்த சிபிஎஸ்இ தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. நீட் தேர்வுக்கு ஒதுக்கப்பட்ட வெளி மாநிலங்களிலேயே தேர்வு எழுத வேண்டும் சிபிஎஸ்இக்கு தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கில் உச்சநீதிமன்றம் தற்போது இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களை நமது செய்தியாளர் சிபியிடம் கேட்கலாம். வணக்கம் சிபி, இது தொடர்பாக உச்சநீதிமன்றம் என்னென்ன உத்தரவுகளை பிறப்பித்திருக்கிறது, விரிவான தகவல் சொல்லுங்க.
மலர், தற்பொழுது ஞாயிற்றுக்கிழமை நாடு முழுவதும் மருத்துவ படிப்புகளுக்கான நுழைவுத் தேர்வு நடைபெற உள்ளது. இந்த நீட் தேர்வு கடும் போராட்டங்களுக்கு பிறகு தமிழகத்திலும் கடந்த ஆண்டு முதல் அமல்படுத்தப்பட்டது. இந்த ஆண்டு மருத்துவ மாணவர் சேர்க்கைக்கான நீட் நுழைவு நுழைவுத் தேர்வுக்கான அறிவிப்பானது கடந்த பிப்ரவரி மாதம் பன்னிரெண்டாம் தேதி வெளியிடப்பட்டு அன்றைய தினமே ஆன்லைனில் விண்ணப்பிக்க வேண்டும் விண்ணப்பிக்க வேண்டும் என்ற ஒரு அறிவுறுத்தலும் வழங்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து ஆன்லைனில் விண்ணப்பிக்கக்கூடிய பணிகள் தொடங்கின. தமிழகத்தில் பத்து மையங்கள் இருந்த நிலையில் கூடுதலாக இரண்டு மையங்கள் ஒதுக்கப்பட்டன. பன்னிரண்டு மையங்களுக்கான பன்னிரண்டு மையங்களுக்கு மாணவர்கள் விண்ணப்பிக்கக்கூடிய அந்த பணியை தொடங்கினர். இந்த சூழலில் விண்ணப்பித்த மாணவர்களுக்கு, குறிப்பாக திருச்சி, நெல்லை ஆகிய மண்டலங்களில் விண்ணப்பித்த மாணவர்களுக்கு பெரும் அதிர்ச்சி காத்திருந்தது. அந்த மாணவர்களுக்கு தேர்வு மையமானது தமிழகத்திற்கு வெளியில், அதாவது தமிழகத்திற்கு வெளியில் நானூறு ஐநூறு கிலோமீட்டருக்கு அப்பால் இருக்கக்கூடிய கேரளா மற்றும் ராஜஸ்தானில் தேர்வு மையங்கள் ஒதுக்கப்பட்டன. இது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தை சென்னை உயர்நீதிமன்றத்திற்கு காளிமுத்து மயிலவன் என காளிமுத்து மயிலவன் என்ற வழக்கறிஞர் எடுத்து சென்றார். இந்த விவகாரத்தை உயர்நீதிமன்றமானது விசாரித்து கடந்த இருபத்தி ஆறாம் தேதி ஒரு முக்கியமான தீர்ப்பை வழங்கியது. தமிழக மாணவர்களுக்கு தமிழகத்திலே இடம் ஒதுக்க வேண்டும் என சிபிஎஸ்இக்கு உத்தரவிட்டது. இந்த உத்தரவை எதிர்த்து சிபிஎஸ்இ தரப்பில் நேற்றைய தினம் உச்சநீதிமன்றத்தில் முறையீடு செய்யப்பட்டது. இந்த முறையீட்டில் தற்பொழுது உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்கிறது. இந்த விவகாரத்தில் தமிழக மாணவர்களுக்கு தமிழகத்தில் இடம் ஒதுக்க தேவையில்லை, தமிழக மாணவர்கள் கேரளா, ராஜஸ்தான் சென்றுதான் தேர்வு எழுத வேண்டும் என்ற ஒரு ஒரு உத்தரவை கொடுத்திருக்கிறார்கள். இந்த விவகாரத்தை அடுத்த வருடம் பார்த்துக் கொள்ளலாம். இது போன்ற தவறுகள் அடுத்த வருடம் நடைபெறாத வண்ணம் சிபிஎஸ்இ நடைமுறையை பின்பற்றப்பட வேண்டும் என்ற ஒரு ஒரு உத்தரவை சிபிஎஸ்இக்கு கொடுத்திருக்கிறது. இந்த விவகாரத்தால் கிட்டத்தட்ட இருநூறு மாணவர்கள் பாதிக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. இதில் குறிப்பாக பார்க்க வேண்டும் என்றால் தமிழக அரசு தொடுவானம் என்ற ஒரு சிறப்பு திட்டத்தின் மூலமாக தமிழக அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பயிலக்கூடிய மூவாயிரத்து நூற்று நாற்பது மாணவர்களுக்கு சிறப்பு பயிற்சி அளித்தது. அவர்களை தங்க வைத்து உண்டு உறைவிட பயிற்சி கொடுத்தது. இந்த பயிற்சி பெற்ற மாணவர்களும் இந்த இந்த இருநூறு மாணவர்கள் கணக்கில் வருவார்கள். தமிழக அரசு மாணவர்களை தயார் செய்திருந்த நிலையில் மாணவர்கள் தற்பொழுது இந்த உத்தரவின் மூலமாக வெளி மாநிலங்களுக்கு சென்று தேர்வு எழுத வேண்டும். இந்த வாரத்தில் நேற்றைய தினம் பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் செங்கோட்டையன் செய்தியாளர்களை சந்திக்கும் பொழுது இந்த விவகாரத்தில் செய்வதற்கு எதுவும் இல்லை என்ற வகையில் ஒரு கருத்து தெரிவித்திருந்தார். தமிழக மாணவர்கள் கேரளா சென்று கேரளா ராஜஸ்தான் சென்று தேர்வு எழுதக்கூடிய சூழல் உருவாகி இருப்பதை நேற்றைய தினமே நாம் உணர முடிந்தது. அந்த வகையில் இன்று உயர்நீதிமன்றமானது உச்சநீதிமன்றமானது ஒரு ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கிறது. இந்த விவகாரத்தை கடந்த வருடத்துடன் ஒப்பிட்டு பார்க்க முடியும். கடந்த வருடம் நீட் தேர்வுக்கு பிறகு நீட் தேர்விற்கு பிறகு பத்து மொழிகளில் பத்து வகையான வினாத்தாள்கள் கொடுக்கப்பட்டன. ஆனால் அந்த விவகாரத்திலும் கூட சிபிஎஸ்இக்கு ஒரு ஒரு வழிகாட்டுதல் தான் கொடுக்கப்பட்டது. அடுத்த வருடம் இதே போன்ற தவறு நடக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்று என்ற அளவில் தான் கூறினார்களே தவிர பத்து மொழிகளில் பத்து வகையான வினாத்தாள்கள் கொடுக்கப்பட்ட விவகாரத்தில் எந்தவித நிவர்த்தியும் வழங்கப்படவில்லை. அதுபோல்தான் தற்பொழுது இந்த விவகாரத்திலும் பின்பற்றப்பட்டிருக்கிறது. தமிழக மாணவர்கள் கேரளா, ராஜஸ்தான் சென்றுதான் தேர்வு எழுத வேண்டும். அவர்களுக்கு அடுத்த வருடம் நிவாரணம் கொடுங்கள், அடுத்த வருடம் இதுபோன்று நிகழ்வுகள் நடக்காமல் பார்த்துக் கொள்ளுங்கள் என்ற வகையில் ஒரு தீர்ப்பு வழங்கப்பட்டிருப்பதாக தகவல் கிடைத்திருக்கிறது. இந்த சூழலில் தற்பொழுது இந்த விவகாரத்தை கையில் எடுத்து தமிழகத்தில் பல்வேறு அரசியல் கட்சி தலைவர்கள் தொடர்ந்து மத்திய அரசை, தமிழக அரசை வலியுறுத்தி வருகிறார்கள். தமிழக இந்த விவகாரத்தில் குறிப்பிட்டு பார்க்கும் பொழுது தமிழக தரப்பிலிருந்து இதுவரை உச்சநீதிமன்றத்தில் எந்தவித முறையீடும் செய்யப்படவில்லை என்பது இதில் முக்கியமான அம்சமாக பார்க்கப்படுகிறது. இந்த சூழலில் இந்த விவகாரம் இன்னும் நான்கைந்து தினங்களே இருக்கக்கூடிய சூழலில் தமிழக மாணவர்கள் வெளி மாநிலங்களுக்கு சென்று தேர்வு எழுத வேண்டிய ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் முன் இரண்டு சவால்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. வெளி மாநிலங்களில் தேர்வு எழுதக்கூடிய மாணவர்களுக்கு தமிழ் மொழியில் தேர்வுத்தாள் வழங்கப்படுமா என்ற ஒரு பெரிய கேள்வி எழுகிறது. கேரளா, ராஜஸ்தான் செல்லக்கூடிய மாணவர்கள் கேரளா மற்றும் ராஜஸ்தான் இருக்கக்கூடிய அந்த தேர்வறைகள் எழுதக்கூடிய மாணவர்களுடன் அமர்ந்து தேர்வு எழுத வேண்டும். கேரளாவில் கேரள மொழியில் கேள்வித்தாள் தரப்படாது, அவர்களுக்கு ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மொழியில் தரப்படும். அதனால் தமிழக மாணவர்களுக்கு ஆங்கிலம் மற்றும் ஹிந்தி மொழியில் தேர்வு எழுத வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. ராஜஸ்தானிலும் ஹிந்தி மற்றும் ஆங்கில வினாத்தாள் கொடுக்கப்படும். ஆகையால் தமிழக மாணவர்கள், அங்கு செல்லக்கூடிய தமிழக மாணவர்களும் ஆங்கிலம், ஹிந்தி வினாத்தாளையே பெற வேண்டிய ஒரு சூழல் இருக்கிறது. இந்த விவகாரத்தில் சிபிஎஸ்இ தரப்பில் ஒரு முக்கியமான வாதம் உச்சநீதிமன்றத்திடம் முன்வைக்கப்பட்டது. இது கணினியில் நடந்த தவறு என்பதை அவர்கள் உயர்நீதிமன்றத்திலும் சுட்டிக்காட்டியிருந்தார்கள். இது இது கணினி இவ்வாறு விண்ணப்பித்த மாணவர்களின் விண்ணப்பித்த மாணவர்களை இவ்வாறு கணக்கிட்டுக் கொண்டது. அவர்கள் தமிழக மாணவர்களாக இருந்தாலும் அவர்களுக்கான இடம் ஒதுக்கப்பட்டதில் எந்தவித முறைகேடும் தங்கள் தரப்பிலிருந்து நடக்கவில்லை. இது முழுக்க முழுக்க தொழில்நுட்ப கோளாறு என்ற அளவிலே ஒரு கருத்தை தெரிவித்திருந்தது. அதை ஏற்றுக்கொள்ளாத உயர்நீதிமன்றம் அந்த கருத்தை மறுத்து தமிழக மாணவர்களுக்கு தமிழகத்தில் இடம் ஒதுக்க வேண்டும் என்ற ஒரு முக்கியமான உத்தரவை பிறப்பித்திருந்தது. தற்பொழுது இந்த வாதத்தை மீண்டும் அவர்கள் சிபி
சிபி, நீங்க தொடர்பிலேயே இருங்க, தொடர்ந்து பேசலாம். இந்த நீட் விவகாரம் தொடர்பாக வழக்கு தொடர்ந்த வழக்கறிஞர் மனுதாரர் காளிமுத்து நம்மளுடைய இணைப்பில் இருக்கிறார், அவரிடம் கேட்கலாம். வணக்கம் சார், இந்த உச்சநீதிமன்ற தீர்ப்பு குறித்து உங்களுடைய பார்வை என்ன, உங்களுடைய கருத்து என்ன?
வணக்கம் மேடம். இன்னைக்கு வழக்கு விசாரணைக்கு வந்தது. அவங்க சிபிஎஸ்சி மேல்முறையீட்டு மனுவிலே நாங்கள் அதர் ஸ்டேட் மாணவர்களுக்கெல்லாம் அவங்கவுங்க இருப்பிடத்திலே தான் நாங்கள் ஒதுக்கியிருக்கோம். தமிழ்நாடு மாணவர்களுக்கு மட்டும் நேரமின்மை காரணமாக அவங்களுக்கு பக்கத்து மாநில கேரளா, ராஜஸ்தான் போன்ற மாநிலங்களிலே தேர்வு மையம் ஒதுக்க வேண்டிய நிலை ஏற்பட்டுள்ளதுன்னு சொல்லி சொன்னாங்க. அதற்கு நீதிபதிகள் வந்து கடும் கண்டனத்தை தெரிவித்தாங்க. நீங்க எப்படி தமிழ்நாடு மாணவர்களுக்கு இப்படி அதர் ஸ்டேட்ல நீங்க ஒதுக்கலாம்னு சொல்லி கடும் கண்டனத்தை தெரிவித்தாங்க. இருந்தாலும் போதிய நேரமின்மை காரணமாக பிற மாநில மாணவர்களும் இதனால பாதிப்பாங்கன்னு சொல்லி இந்த வருடம் வந்து இப்போ அலாட் பண்ணியிருக்க தேர்வு மையத்திலே மாணவர்கள் தேர்வு எழுத வேண்டும். அடுத்த வருடம் வந்து தமிழ்நாடு மாணவர்களுக்கு இப்ப இதை மாதிரியான ஓரவஞ்சனை பண்ணக்கூடாது, அவங்களுக்கு வந்து விண்ணப்பிக்கக்கூடிய இடத்திலேயே அவர்கள் கேட்டுக்கொண்ட தேர்வு மையத்தை ஒதுக்க வேண்டும் சொல்லி தீர்ப்பு கொடுத்துட்டாங்க மேடம்.
சிபி, இந்த வழக்கு தொடர்ந்த மனுதாரர் காளிமுத்து பயிலவன் தற்போது இணைப்பில் இருக்கிறார். நீங்கள் அவருடன் உரையாடலாம்.
வணக்கம் திரு காளிமுத்து. இந்த வாரத்தில் ஒரு முக்கியமாக கேள்வி எழுகிறது. இந்த வாத பிரதிவாதங்களில் நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டிய விஷயம், சிபிஎஸ்இ தரப்பில் முன்வைக்கப்பட்ட வாதங்கள் மிக முக்கியமானவை. இது வந்து கணினி வழியினால் நடந்த ஒரு தவறு என்ற ஒரு வாதத்தை முன்வைத்து விட்டார்கள். கேள்வித்தாள்கள் அனைத்தும் அந்தந்த தேர்வு மையங்களுக்கு அனுப்பப்பட்டு விட்டது. அதனால் இனி எங்களால் செய்வதற்கு ஒன்றுமில்லை என்ற அளவில் அவர்கள் உச்சநீதிமன்றத்தில் முறையிட்டிருந்தார்கள். தற்பொழுது நீதிமன்றம் சிபிஎஸ்இக்கு கொடுத்த அறிவுறுத்தல்கள் என்ன? சிபிஎஸ்இக்கு உச்சநீதிமன்றம் என்ன சொல்லி இருக்கிறது?
இவங்க சிபிஎஸ்சி வந்து உச்ச நீதிமன்றத்துல மனு தாக்கல் பண்ண இந்த மனுவிலேயே இருபதாம் பக்கத்துல அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, தமிழ்நாடு மாணவர்களுக்கு மட்டும்தான் இப்படி அதர் ஸ்டேட்ல ஒதுக்கியிருக்கோம்னு சொல்லி அவங்களே அதை ஒத்துக்கிட்டாங்க. நம்ம தமிழ்நாடு மாணவர்களுக்கு தான் அந்த ஓரவஞ்சனை செஞ்சிருக்கிறத அவங்களே ஒத்துக்கிட்டாங்க. அதை கேட்ட நீதிபதிகள் மிகுந்த அதிருப்தி அடைந்து அவர்களுக்கு கடும் கண்டனத்தை தெரிவித்தாங்க. எப்படி இப்படி தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு மட்டும் இப்படி இது பண்ணுவீங்க அப்படின்ட்டு. இருந்தாலும் போதிய நேரம் நேரமின்மை, இது கம்ப்யூட்டர் ஜெனரேட் பண்ணிட்டுன்னு சொன்னாங்க. கம்ப்யூட்டர் ஜெனரேட் பண்ண தமிழ்நாடு மாணவர்களுக்கு மட்டும் எப்படி இந்த பாதிப்பு வரும் அப்படின்னு சொல்லி அவங்க அதையும் கேட்டாங்க. இருந்தாலும் போதிய இன்னும் இரு தினங்களே உள்ள நிலைமையில் ஒன்றும் பண்ண முடியாது, கொஸ்டின் பேப்பர் எல்லாம் அனுப்பிட்டோம்னு உடனே அப்போ இந்த வருஷம் வேற மாநில மாணவர்களும் பாதிக்கக்கூடாது என்பதற்காக அந்தந்த மாநிலங்களிலே இப்போ எந்தெந்த சென்டர் ஒதுக்கியிருக்காங்களோ அங்கே போய் எக்ஸாம் எழுதுன்னு சொல்லி ஆர்டர் போட்டாங்க.
தற்போது நீட் தேர்வுக்கு ஒதுக்கப்பட்ட வெளி மாநில மையங்களிலேயே தேர்வு எழுத வேண்டும். சிபிஎஸ்இ தொடர்ந்த மேல்முறையீட்டு வழக்கில் தற்போது உச்சநீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்திருக்கிறது. இது தொடர்பான கூடுதல் விவரங்களுக்கு நமது இணைப்பில் வந்து பகிர்ந்தமைக்கு மனுதாரர் காளிமுத்து அவர்களுக்கு நன்றி. நமது செய்தியாளர் சிபி இது தொடர்பான விரிவான தகவலுக்கு நன்றி.